பார்த்துட்டு வந்தேன். இவங்களுக்கு ஓட்டு போடணும், பிரச்சனை எதுவும் தீர்க்காது, தீர்க்கப்படாத பிரச்சனையா இருந்துகிட்டே இருக்கும், மக்கள் திருப்பி திருப்பி ஓட்டு போடுவாங்க என்ற அகங்காரம். இன்னைக்கு பாருங்க, எல்லா பிரச்சனையும் இருக்கு, திருப்பி திருப்பி எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க. அதனால மக்கள், நான் ஒரே ஒண்ணுதான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டாங்க, அந்த எம்பி ஒண்ணும் செய்யல. அதிமுக ஓட்டு போட்டாங்க, அந்த எம்பி ஒண்ணும் செய்யல. சரி, ரெண்டு பேருக்கும் ஓட்டு போட்டு ஒண்ணும் செய்யாதவங்களுக்கு மறுபடியும் எப்படி ஓட்டு போடுவாங்க? அதனால எங்க கட்சி தேசிய கட்சி, பலம் பொருந்திய கட்சியா தான் இருக்கு. இன்னைக்கு திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக வருகிறது என்பதற்கு முன்னுதாரண தொகுதி இந்த தொகுதி. ஏன்னா ரெண்டு கட்சி கூட நான் போட்டி போட்டேன், சில இடங்கள்ல கூட்டணி கட்சி இருக்கு, அப்படி இல்லை இங்க. அதனால வெற்றி பெறுவோம், நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றம் இருக்கும்.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் பாஜகவினர் வெற்று அரசியல் செய்யறாங்க, இந்த தேர்தலுக்கு பிறகு பாஜகவினர் காணாமல் போவாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை நேரடியாக முன் வச்சிருக்காரு.
நான் அவர்கள் இன்னைக்கு எங்க கூட கூட்டணி வச்சிருந்தாங்க, மரியாதை தான் ஆக நடத்தப்பட்டார்கள். இப்ப ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசாம அண்ணன் எடப்பாடியார் எங்களை பத்தி பேசுறாரு, அண்ணன் ஸ்டாலின் ஏன் அதிமுக பத்தி பேசாம எங்களை பத்தி பேசுறாங்க? இதுல இருந்து ரெண்டு பேருமே எங்களை பார்த்து மிரண்டு போயிருக்கிறார்கள், அரண்டு போயிருக்கிறார்கள். அதனால அவங்க எங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு தவிர வேற எதுவும் என்னால சொல்ல முடியாது.
கடந்த தேர்தலில் பாஜகவினர் கூட கூட்டணி வச்சதுனால மட்டும்தான் வாக்கு சதவீதம் குறைஞ்சது, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பறிபோச்சு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் தேமுதிகவும் முன்வைக்கிறாங்க, அதிமுகவும் முன்வைக்கிறாங்க. கவனிச்சிருக்காங்க.
நான் சொல்றேன், எங்க கூட கூட்டணி வச்சதுனால தான் அவருடைய இடமாவது அவங்க பெற்றாங்க, இல்லைன்னா அதோட மோசமா பெற்றிருப்பாங்க. ஒரு கூட்டணி கட்சி வரும்போது பாஜக அதனாலதான் வெற்றி பெற்றதுன்னு சொல்லும்போது நாங்க சொல்றதுனால அதிமுக அதனாலதான் வெற்றி பெற்றது என்று. அதனால உங்களுக்கு அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தா கூட உங்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்னா அது பாஜக கூட இருந்தீங்க. நான் என்ன கேட்கிறேன், மத்திய பிரதேசல எப்படி வெற்றி பெறுறோம், மற்ற மாநிலங்கள்ல எப்படி வெற்றி பெறுறோம், ராஜஸ்தான்ல எப்படி வெற்றி பெறுறோம்? ஆக மக்கள் பாஜக பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அதிமுகவும் பலனடைந்தது என்பதை அவர்கள் ஒற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு கூட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவங்களை மரியாதைக்குரிய பேசுறது இல்லை. மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் அவர்கள் பேரை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வச்சாங்க. மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அவர்களோட வீட்டுக்கு அவங்க உடம்பு சரியில்லாம இருக்கும்போது போனாங்க, புரோட்டோகாலே பார்க்காம போனாங்க. அதனால இவங்க அப்படி பேசுறது சரியில்லைன்றது எனக்கு
பாஜகவினர் நிறைய இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணும்போது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவங்களுடைய படங்களை பயன்படுத்துறாங்க, அவங்களுடைய பெயர்களை பயன்படுத்துறாங்க, அதிமுகவுடைய வாக்குகளை பெற வேண்டும்ன்ற ஒரு நோக்கம் இது பின்னாடி இருக்குன்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இல்ல. மரியாதையா பயன்படுத்தலாம்ல. அவர்கள் இந்த கூட்டணியில் இல்லைன்னா கூட அவர்கள் மரியாதைக்குரியவர்கள், அவர்களை பற்றி நாங்கள் மரியாதையாக நினைக்கிறோம், அதனால அதை பயன்படுத்துறோம்.
கூட்டணியில இல்ல,
ஒரு முதலமைச்சரா இருந்தவங்க ஒரு கட்சிக்கு மட்டும் சொந்தக்காரன் கிடையாது. ஆக அவங்க ஆட்சி காலத்துல சில நல்லது நடந்திருக்கலாம், அதுக்காக அவங்க பயன்படுத்தலாம். அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம்.
கூட்டணியில இல்லைனாலும் கூட ஏடிஎம்கே தலைவர்களுடைய ஷேட் வந்து பிஜேபிக்கு தேவைப்படுதா?
அப்படிலாம் இல்லை, நல்லவங்களை பாராட்டி கொண்டிருக்கிறோம். மாற்று கட்சியா இருந்தா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் காமராஜர் அவர்களை சொல்றாரு. காமராஜர் அவர் காங்கிரஸ் தலைவர்னு பார்க்கல, ஒரு ஊழலற்ற தலைவர்னு பார்த்தாரு. உடனே காமராஜரை போட்டுதான் அவங்க ஏன்னா டீலிமிட்டேஷனுக்கு வந்தப்போ அவர் அப்படிதான் சொன்னாரு, காமராஜர் இருந்தால் என்னை பாராட்டி இருப்பார்னு சொன்னார். அதனால தலைவர்களின் பெயரையோ படத்தையோ பயன்படுத்துவது நீங்க ஏன் பயப்படுறீங்க? நல்லவற்றை நல்லவர்கள் பயன்படுத்துவார்.
கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலமா நீங்க வந்து தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இந்த 24 தேர்தலில் தாமரை எத்தனை தொகுதிகளில் மலர வாய்ப்பு இருக்கு?
பல தொகுதிகளில் மலரும் மலரும் மலரும்.
நிச்சயமா.
நிச்சயமா தென் சென்னையில நிச்சயமா மலரும், மற்ற தொகுதிகளிலும் நிச்சயமா மலரும் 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 மலரும்.
நன்றி மேடம், வாழ்த்துக்கள். நன்றி மேடம், வாழ்த்துக்கள்.
வழி விடு, வழி விடு.